இப்படி ஒரு நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கும் வந்துவிடக் கூடாது என்று நான் வணங்கும் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். பிறந்ததிலிருந்தே வாழ்க்கையில் கஷ்டம் என்று எதையும் நான் அனுபவித்தது கிடையாது. கேட்க நினைப்பதை அதற்கு முன்பே வாங்கி கொடுத்துவிடும் பெற்றோர்கள், நான் விரும்புவதையெல்லாம் அந்த நொடியிலேயே நிறைவேற்றும் அண்ணன் என்று இளவரசி மாதிரியான வாழ்க்கைதான் வாழ்ந்து வந்தவள் நான். எனக்கும் என் அண்ணனுக்கும் ஏறத்தாழ பனிரெண்டு வயது வித்தியாசம். ஆகையால் அவனை அண்ணா என்று குறிப்பிடுவதைக் காட்டிலும் எனக்கு அவன் அப்பா மாதிரி என்று குறிப்பிடலாம். எனக்கு பிடிக்கவில்லை, வேண்டாம் என்று கூறினால் என்னை எந்த வகையிலும் வற்புறுத்தாமல் என் வழியில் பயணிக்க சுதந்திரம் கொடுத்து வந்தனர். எனக்கு காதல் மீது பெரிய ஈடுபாடும் இருக்கவில்லை. ஆகையால் என் இருபத்தி ரெண்டு வயதில் பெற்றோர் பார்த்து வைத்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டேன். அவரிடம் குறை என்று எதுவுமே இல்லை. அவர் என்னை கொடுமை செய்ததும் இல்லை. என் அப்பா அண்ணாவை போலவே என் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றும் பாசமான கணவர். ஆனால் எங்கள் இருபது வருட இல்லற வாழ்க்கையில் தாம்பத்தியம் என்பது ஒரு முறை கூட நடக்கவில்லை. இதைவிட பெரிய கொடுமை ஒன்று இருக்கிறதா என கேட்கும் வகையிலான வாழ்க்கை மிகுந்த மன அழுத்தத்துடன் வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு இப்போது வயது நாற்பத்தி இரண்டு. சில வாரங்களுக்கு முன்புதான் எங்கள் இருபதாவது திருமண நாளை விமர்சையாக உறவினருடன் கொண்டாடினோம். மிகுதியான வாழ்த்துக்கள், பரிசுகள், பணம், ஆடம்பரம் என நிறை நிறை நிறைந்திருந்தாலும் பெண்கள் தங்கள் வாழ்வில் முழுமையாக கருதும் தாய்மையை நான் இதுநாள் வரை அடையவில்லை. இனிமேல் தாய்மை அடையும் என்பது மிக அரிதான காரியம். திருமணமான ஆரம்பத்தில் எனக்குமே கொஞ்சம் கூச்சம் இருந்தது. முன்பின் தெரியாத ஆளுடன் எப்படி, உடலுறவு சார்ந்த அச்சம் என நானுமே சிறிது அவகாசம் கேட்டிருந்தேன். எந்த ஒரு தயக்கமும் இன்றி அவரும் பரவாயில்லை என்றார். அந்த கொஞ்ச காலம் அவகாசம் என்பது இரண்டு ஆண்டுகள் தாண்டியது. நாளாக எப்படி போய் உடலுறவு கொள்ள கேட்பது என்ற கூச்சம் என்னை தடுத்து கொண்டே இருந்தது. நேரடியாக கேட்க கேட்கதானே கூச்சம் என்று மறைமுகமாக முயன்று பார்த்தேன். நெருக்கமாக உட்காருவது, முத்தமிடுவது, ஏக்கமாக காண்பது, ஏன் அவர் முன் வேண்டுமென்றே குளித்து முடித்து வந்து ஆடைகளை உடுத்து நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டேன். ஆயினும் அவருக்கு என் மேலே எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லை. உடலுறவு மட்டும்தான் எங்களுக்குள் நடக்கவில்லையே தவிர அவர் மிகவும் பாசமானவர், நல்லவர். அவர் என்னை தொட்டதே இல்லை. ஏனென்றால் நான் ஏனென்றால் நான் கூறவில்லை. நெருக்கமாக நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் அவர் உடலுறவை மட்டும் தவிர்த்து வந்தார். அவராகவும் அதற்காக எதையும் முன்னெடுக்கவும் இல்லை. நான் மறைமுகமாக முன்னெடுப்பதையும் அவர் கண்டுகொள்ளவும் இல்லை. ஒரு கட்டத்தில் நான் வெளிப்படையாகவே கேட்டும் பார்த்தேன். ஆனால் அவர் அதற்கு செவி சாய்க்கவும் இல்லை. ஒருவேளை ஆரம்பத்தில் நான் கால அவகாசம் எடுத்துக்கொண்டதை தவறாக தவறாக எடுத்துக்கொண்டு என்னை பழி வாங்குகிறாரா என்றும் கருதினேன். அதற்காக மன்னிப்பும் கேட்டேன். ஆனால் அதில் எல்லாம் அவருக்கு எந்த கோபமும் இல்லை. நீயாக கேட்காமல் இருந்தாலும் கூட நானே தவிர்த்திருப்பேன். எனக்கு உடலுறவில் நாட்டம் இல்லை. பெண்கள் தூய்மையானவர்கள், கோவிலை போன்றவர்கள், அவர்களை அசுத்தம் செய்யக்கூடாது என்றும் கூறினார்.
இது எனக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இப்படியான கருத்தியல் கொண்டவருக்கு கொண்ட நபருக்கு எதற்கு திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும்? என் வாழ்நாள் முழுக்க நான் இப்படியே இருந்திட வேண்டியது தானா என்று அச்சமும் எழுந்தது. நான் என்னென்னவோ முயற்சி செய்து பார்த்தும் எனக்கான தீர்வு கிடைக்கவே இல்லை. எத்தனை நாட்கள் நான் ஆசையை அடக்கிக் கொள்ள முடியும்? நான் உடலுறவுக்கு அடிக்ட் எல்லாம் இல்லை. ஆனால் எந்த ஒரு பெண்ணுக்கும் உடலுறவு கொள்ள ஆசை இருப்பது ஒன்றும் தவறில்லையே. அப்போது எனக்கு வயது இருபத்தி ஏழு இருக்கும். நாங்கள் தங்கியிருந்த குடியிருப்பில் வசித்து வந்த ஒரு நபருடன் முதல் முறையாக நான் உடலுறவும் கொண்டேன். எங்களுக்குள் இருந்த ஒரு கவர்ச்சியின் பால் அந்த நிகழ்வும் நடந்தது. ஆனால் அது ஒரே ஒரு முறைதான் நடந்தது. அதன் பின் அவர் திருமணம் செய்து வேறொரு இடத்திற்கு சென்று விட்டார். எனக்கும் அது உள்ளூர ஒரு பெரிய தவறு செய்துவிட்ட குற்ற உணர்வை ஏற்படுத்திய காரணத்தால் இனிமேல் இப்படியான தவறை செய்திடக்கூடாது என்பதில் திட்டவட்டமாக இருந்தேன். ஆயினும் தா தாய்மை அடைய வேண்டும் என்று எனக்குள் இருந்த ஏக்கம் என்னை உறுத்தி கொண்டே இருந்தது. என் இருபது வருட இல்லற வாழ்வில் ஐந்தாறு முறை தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணமும் எழுந்தது. ஒரு முறை நான் தற்கொலைக்கு முயற்சிக்கும் போது முயற்சியும் செய்தேன். ஆனால் இதனால் என் இரு இரு குடும்பத்தினருக்கும் பெரிய அவமானம் ஏற்பட்டுவிடும் என்பதால் அந்த முயற்சியை நான் கைவிட்டேன். நான் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் ஆகியும் கருத்தரிக்கவில்லை என்ற காரணத்தால் இரு வீட்டு உறவினர்களும் என்னை பல மருத்துவர்களிடம் அழைத்துச் சென்றனர். சில மருத்துவர்களை பரிந்துரையும் செய்தனர். ஆனால் ஒருவர் கூட என் கணவனிடம் இது குறித்து ஒருமுறை கூட பேசவும் இல்லை. நானும் எங்கள் பிரைவேட் வாழ்க்கை குறித்து வெளியே சொல்லவும் விரும்பவில்லை. எங்கள் இருபதாவது கல்யாண நாள் கொண்டாட்டத்திற்கு அடுத்த நாளே அவரிடம் இருபத்தி ஏழு வயதில் ஒரு முறை நான் வேறு ஒரு நபருடன் உடலுறவு கொண்டேன் என்ற உண்மையை கூறிவிட்டேன். அழுது கொண்டே இருந்த என்னை கட்டி அணைத்து நான் உன்னை மன்னித்து விட்டேன், இதை நீ இதனால் நீ வருத்தப்படாதே என்று ஆறுதல் கூறி சென்றார். ஆனால் மறுதினத்திலிருந்தே அவர் என்னுடன் பழகுவதில் நிறைய மாற்றங்கள். கடந்த இரண்டு மாதங்களாக அவர் என்னுடன் மிகவும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் செய்ய ஆரம்பித்தார். மெயின்டைன் செய்துதான் பேசுகிறார், பழகுகிறார். ஒருவேளை நான் அசுத்தமானவள் என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டாரோ என்றும் நான் கருதுகின்றேன். எங்கள் இருபது வருட வாழ்க்கையில் என் மனதில் நிறைந்திருக்கும் வலி எத்தகையானது என்று எனக்கு மட்டுமே தெரியும். ஏற்றத்தாழ பத்தாண்டு காலம் விசேஷம் ஏதாச்சும் என்று யாராவது வாய் திறந்தாலே கண்களில் கண்ணீர் அலை திறந்து அணை திறந்தது போல வந்துவிடும். அதில் பல பலமுறை மலடி பட்டமும் பெற்றிருக்கின்றேன். சிலர் சில நல்ல காரியங்களுக்கு என்னை அழைப்பதும் இல்லை, என் வாழ்த்தை எதிர்பார்ப்பதும் இல்லை. எப்படியும் இன்னொரு நாலைந்து ஆண்டுகளுக்குள் என் மாதவிடாய் காலமும் நின்றுவிடும். முதல் இருபது வருடம் கேட்டதையும் கேட்காததையும் எனக்கு கொடுத்த ஆண்டவன் இரண்டாவது இருபது வருடங்களில் நான் கேட்ட ஒன்றை ஒன்றை மட்டும் கொடுக்கவே மாட்டேன் என்று கூறிவிட்டார். இனி அடுத்த கடைசி இருபது ஆண்டுகள் எப்படி நகருமோ என்ற அச்சத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.